வணக்கம் பிள்ளைகள். இப்ப நாங்கள் ஆறாவது பாடலை நோக்குவோம். துண்டவெண் பிறையன் துயர் தீர்த்தவன் அஞ்சிறைய வண்டு வாழ் பொழில் சூழ் அரங்க நகர் மேய அப்பன் அண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை முற்றும் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டதே. சரியா? என்னண்டா இந்த பாடல்ல பிள்ளைகள் முக்கியமான இரண்டு புராண சம்பவங்கள் இருக்கின்றன. இந்த துண்ட வெண் பிறையன் துயர் தீர்த்தவன், துண்டாக விளங்குகின்ற வெண்மையான பிறை சந்திரனை தலையிலே அணிந்தவன். அப்ப பிறை சந்திரனை தலையிலே அணிந்தவர் யார்? கங்கைவார் சடை கரந்தார் அன்பராகில் என்று சொல்லப்படுகின்ற கங்கையை தலையிலே சூடியவர், வெண்மையான பிறை சந்திரனை தலையிலே சூடியவர், தோடுடைய செவியன் விடையேறியோன் யார் என்றால் சிவபெருமான். அப்ப துண்டாகிய வெண்மையான பிறைச்சந்திரனை தலையிலே சூடிய சிவபெருமானின் துயர் தீர்த்தவன். நாங்கள் இப்ப படித்துக் கொண்டிருக்கிறது சிவபெருமானை பற்றி இல்லை, திருவரங்கத்திலே இருக்கின்ற திருமாலை பற்றி. அப்ப சிவபெருமானுடைய துன்பத்தை தீர்த்தவன் திருமால் என்ற ஒரு புராண சம்பவம் சொல்லப்படுகிறது. இரண்டாவது புராண சம்பவம், அண்ட பகிரண்டத்தொரு மாநிலம் எழுமால் வரை முற்றும் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டது. இங்கே இவர் பாட வருவது கழுத்தை பற்றி. ஒவ்வொரு உறுப்பாக பார்த்து கொண்டு வர்றோம். முதல் பார்த்தது பாதம், அடுத்தது பார்த்தது அறையிலே உள்ள சிவந்த ஆடை, மூன்றாவது பார்த்தது தொப்புள், நான்காவது பார்த்தது இந்த அரைநான் கயிறு, ஐந்தாவது பார்த்தது மார்பு, ஆறாவது பார்ப்பது கழுத்து. ஒவ்வொரு பாதாதிகேசமாக பார்க்கிறார். பாதாதிகேசம் என்றால் பாதத்திலிருந்து தலைவரை. அப்ப முதலாவது பாடலிலே பாதம், இரண்டாவது பாடலிலே அரை சிவந்த ஆடை, மூன்றாவது பாடலிலே இந்த தொப்புள், நான்காவது பாடலிலே அரைநான் கயிறு, ஐந்தாவது பாடலிலே மார்பு, ஆறாவது பாடலிலே கழுத்து. ஆறாவது பாடலிலே கழுத்து. இப்ப எங்களுடைய ஆறு அறிவென்பதும் இப்படித்தான் பிள்ளைகள். இப்ப உதாரணத்துக்கு இந்த நாடியில நீங்கள் கை வச்சால் அது உற்றறிவது. ஒருவனை தொடுகிற பொழுது தெரிகிற அறிவு ஓரறிவு. அந்த அதுக்கு மேல இருக்குது நாக்கு, நாக்கினாலே வருகிற அறிவு இரண்டாவது அறிவு. மூக்கு, மூக்கினாலே வருகின்ற அறிவு மூன்றாவது அறிவு. நான்காவது கண், கண்ணினாலே பார்த்து வருகிற அறிவு நான்காவது அறிவு. காது, காதினாலே பார்த்து வருகிற அறிவு ஐந்தாவது அறிவு. தலை, மனம், இந்த மனதாலே பகுத்து அறிகின்ற அறிவு ஆறாவது அறிவு. எல்லாத்தையும் ஒரு ஓர்டர் இருக்கு பாருங்க. இப்ப நீங்க நாடிய தொட்டீங்கன்னா, நாடிய ஒரு வசதிக்காக தொட்டா உற்றறிவு, தொடுவதனால் வருகிற அறிவு. இரண்டாவது நாக்கு, நாக்கால் வருவதை அறிந்து கொள்வது இரண்டாவது அறிவு. அப்ப ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கு மேலே இருக்கு பார்த்துக் கொள்ளுவோம். நாக்கு என மூக்கு, கண் என காது, தலை. அப்ப இதை போலதான் இறைவனை ரசிக்கின்ற பொழுதும் இறைவனை வணங்குகின்ற பொழுதும் அந்த பாதாதிகேசமாக சொல்கிறார். அப்ப இங்க என்ன சொல்கிறார் என்றால், கிருஷ்ண அவதாரத்தின் பொழுது இந்த உலகம் அழிய இருந்தது. அப்பொழுது இந்த அண்டம் என்றால் அண்டங்களையும், பகிரண்டம் என்றால் வெளி உலகங்களையும், ஒரு மாநிலம், மாநிலம் என்றது இந்த பூமி, பூமியையும், எழு மால் வரை, வரை என்றால் மலை, ஏழு பெருமை பொருந்திய மலைகளையும் முற்றும் உண்ட கண்டம், அப்படியே முழுவதுமாக விழுங்கி பாதுகாத்து கொண்ட கண்டம். கண்டம் என்றால் என்னென்றால் கழுத்து. இப்ப தேவர்களை காப்பாற்றுவதற்காக விஷத்தை சிவபெருமான் உண்டார். அப்ப கழுத்திலே உமாதேவியார் அவர் பிடி பிடித்துக் கொண்டார். அப்ப அங்கே அவர் நீல கண்டனாக மாறுகிறார். அங்கே சிவபெருமான் விஷத்தை உண்டதை போல, உண்டு தேவர்களை காத்தது போல, உலக அழிவு காலத்திலே இந்த உலகம் முழுவதையும் விழுங்குகிறார் கிருஷ்ணன் திருமால். அண்டம் என்றால் இந்த பிரபஞ்சம், அண்டங்களையும் பகிரண்டம் வெளி உலகங்களையும் அருமதம் குறிச்சு கொள்ளணும். ஒரு மாநிலம் பூமியையும், எழு என்றால் ஏழு, மால் என்றால் பெருமை, பெருமை பொருந்திய வரை என்றால் மலை, ஏழு பெருமை பொருந்திய மலைகளையும் முற்றும் விழுங்குகிறார்.
உலக அழிவு காலத்திலே நாங்கள் கம்பராமாயணத்துல படித்து நாங்கள் அருங்கடை யுகந்தனில் அசனி மாமலை கருங்கடல் கிளர்ந்தன கலந்து சூழவே என்று படிச்ச நாங்கள். வள்ளுவர் சொல்லுவார், ஊழி பெயரினும் தான் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் என்று. ஊழி என்றால் உலக அழிவு காலம். சான்றாண்மை உடையவர்கள் உலக அழிவு காலத்திலும் தமது நிலையிலிருந்து மாற மாட்டார்கள். கொரோனா வருவதென்றுட்டு நாங்கள் என்கின்ற பண்பிலிருந்து மாறுபட முடியாது. நாங்கள் என்கின்ற பண்பிலே இருக்க வேண்டும். இன்னொரு புராண கதை என்னென்றால் சொல்லி போட்டு வருவார். துண்ட வெண்பிறையன் துயர் தீர்த்தவர். சிவபெருமானுடைய துன்பத்தை திருமால் தீர்த்ததாக ரெண்டு சந்தர்ப்பங்களை சொல்லலாம். முதலாவது சந்தர்ப்பம், சிவபெருமானுக்கும் 5 தலைகள். சிவபெருமானை போலவே இன்னும் ஒருவருக்கு 5 தலை. யாருக்கென்றால் பிரம்மாவுக்கு. ஆகவே சிவபெருமானுக்கு பிடிக்கவில்லை. நாங்கள் பார்க்கிற மனிதருக்கு மட்டுமில்லை பிள்ளைகள், கடவுளுக்கும் இந்த பிரச்சனைகள் உண்டு. சிலப்பதிகாரத்துல படிச்ச நாங்கள் என்ன, தாத ஏவலின் மாதுடன் போகி காதலி நீங்க கடுந்துயர்த்தோன் வேத முதல்வன் பயந்தோன் என்பதை நீ அறிந்திலையோ. அதாவது காதலால துன்பம் அடைவது தனிய மனிதர்கள் மட்டுமல்ல. என்ன ஆர் துன்பம் அடைந்திருக்கிறார் என்றால் ராமனும் துன்பம் அடைந்திருக்கிறார். அதை போல ஒருவரை பார்த்து பொறாமைப்படுவது, ஈகோ அடைவது இறைவனுக்கும் உண்டு என்றுதான் சொல்லப்படுது. அப்ப ஈகோ ஈசனுக்கும் உண்டு. என்ன உண்டு என்றால், இந்த தன்னை போல இவருக்கு 5 தலை இருக்கிறது என்று ஒரு தலையை பிடுங்கி விட்டார். பிடுங்கிய உடனே அந்த தலை கபாலம் அவருடைய கையோடு ஒட்டுப்பட்டு விட்டது. சிவபெருமானுடைய கையோடு ஒட்டுப்பட்டு விட்டது. உதர்ற உதர்ற போக இல்லை. அந்த தோஷத்துக்கு பெயர் பிரமகத்தி தோஷம். பிரமனுடைய தலையை எடுத்ததனாலே வந்த குற்றம். இவர் என்ன, எப்படி இது நீங்கும் என்றால், யாரிடமாவது அந்த கபாலத்துடன் போய் பிச்சை எடுக்க வேண்டும். எப்பொழுது அந்த கபாலம் நிறைகிறதோ அப்பொழுது இவருடைய சாபம் நீங்கிவிடும், தோஷம் நீங்கிவிடும். இவர் எங்க போயும் நீங்கவில்லை. ஆனால் மகாலட்சுமியினுடைய, அதாவது திருமாலினுடைய மார்பிலே இருக்கின்ற திருவீழ் மார்பு, லட்சுமி உரைகின்ற அந்த மார்பு, அவ அந்த திருமாலை பார்த்து மகாலட்சுமி சொல்கிறாள், இந்த தோஷத்தை நீங்கள் நீக்குங்கள் என்றதும் அந்த கபாலம் நிறையும்படி செய்கிறார் திருமால்.
ஆகவே சிவபெருமானுடைய அந்த பிரமகத்தி தோஷத்தை நீக்கியவர் யார் என்றால் இந்த திருமால். துண்ட வெண்பிறையன் துயர் தீர்த்தவன் அஞ்சிறைய வண்டு வாழ்பொழில் சூழ் அரங்க நகர் மேய அப்பன் அண்ட பகிரண்டத்துரு மாநிலம் எழுமால் வரை முற்றுமுண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டது. துண்ட துண்டாகிய வெண்பிறையன் வெண்மையான பிறைச்சந்திரனை அணிந்த சிவபெருமானின் துயர் தீர்த்தவன் துன்பத்தை தீர்த்தவனாகிய அம்மெண்டால் அழகிய சிறையண்டா சிறகு அழகிய சிறகுகளை உடைய வண்டுவாழ் வண்டுகள் வாழுகின்ற பொழில் என்றால் சோலை சோலைகளால் சூழப்பட்ட அரங்க நகர் மேய அப்பன் திருவரங்க நகரிலே அமர்ந்திருக்கின்ற அண்ட அண்டங்களையும் பகிரண்டத்து வெளியுலகங்களையும் ஒரு மாநிலம் இந்த பூமியையும் எழுமால் வரை ஏழு பெருமை பொருந்திய மலைகளையும் முற்றும் முழுவதுமாக உண்ட விழுங்கி காத்த கண்டம் கழுத்தினை கண்டீர் பாருங்கள். அடியேனை உய்யவனாகி என்னை உய்யக் கொண்டதே. உய்தல் என்றால் அடைதல், நன்மை அடைதல். நன்மை அடையும்படியாக அது செய்துவிட்டது. துண்டாகிய வெண்மையான பிறைச்சந்திரனை தலையிலே அணிந்த சிவபெருமானின் துன்பத்தை தீர்த்தவனாகிய அழகிய சிறகுகளை உடைய வண்டுகள் வாழுகின்ற சோலைகளால் சூழப்பட்ட திருவரங்க நகரிலே இருக்கின்ற அண்டங்களையும் வெளியுலகங்களையும் பூமியையும் ஏழு மலைகளையும் முழுவதுமாக காத்து முழுவதுமாக உண்டு காத்த கழுத்தினை பாருங்கள். அடியவனாகி என்னை நன்மையடையும்படியாக செய்துவிட்டது. அப்ப இங்கே திருமாலினுடைய பெருமைகள் என்ன சொல்லப்படுகிறது என்றால், சிவபெருமானுடைய துன்பத்தை தீர்த்தவர், ஊழிக்காலத்திலே அண்டங்களை பகிரண்டங்களை பூமியை ஏழு மலைகளை காத்தவர் என்று அவருடைய பெருமை சொல்லப்படுகிறது. அப்ப அமலனாதிபிரான் பதிகத்திலே அவருடைய உறுப்பு நலன்கள் மட்டுமல்ல, அவருடைய பெருமைகள், ஏனைய செயல்களால் வரக்கூடிய பெருமைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது.